அவருடைய விருந்தினர்களாக, அவருடைய அம்சங்களாக வந்திருக்கிற இந்த அடியார்கள், அத்தனை அடியார்களுடைய திருப்பாதத்திலும் நான் சிரம் தாழ்த்தி வணங்கி உங்களை வரவேற்கிறேன். நான் வேற வேற யாரும் இல்லை, அடியார்க்கு அடியார். ஏன்னா எல்லாம் இல்லை ஈஸ்வரன்ட்ட கேட்டாங்களா, சுவாமி உலகத்திலே பெரிய கடவுளே நீங்க தான், உங்களை தான் இந்த உலகமே வணங்குது, நீங்க யாராவது வணங்குவீங்களா அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னாரா, ஆமா நான் அடியார்களை வணங்குவேன்னாரா. அப்படி ஈஸ்வரனே வணங்குகின்ற இந்த அடியார்களுக்கு அடியானாகிய நான் உங்களை எல்லோரையும் வரவேற்கிறேன். சமயம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதுனால மிகச்சிறந்த ஆன்மீக பேச்சாளர், உங்களெல்லாம் அப்படி வசியப்படுத்துகிற ஒரு காந்த பேச்சாளர் திரு விசிறி சங்கர் ஐயா அவர்கள் சில வார்த்தைகள் பேசி சரியாக ஒன்பது ஐம்பத்தைந்துக்கு இதை நிறுத்தி நாம் ஒரு இந்த பொன்னாடை பொறுத்துற ஒரு சின்ன நிகழ்ச்சி இருக்கு, அதை பொருத்திட்டு அவர் ஆரம்பிச்சுவார். ஆ, ஒரு பத்து நிமிஷம் பேசுவார்.
ஏன்னா உங்களுக்கு குருவாசகம் முற்றுவதை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தா எல்லாருக்கும் நல்லா இருக்கும். அதனால் பகவானுக்கு தான் டைம் எல்லாமே அவர் தான் பிளான் பண்ணுறாரு. கரெக்டாக எனக்கு ஒரு இருபது இருபது நிமிடத்தை கொடுத்துருக்காரு. நாங்கள் திருவாசகம் முற்றுதல் பண்ணுற ஆட்கள் மாட்டோம். நானும் நாங்கள் நிறைய திருவாசகம் முற்றுதல் பண்ணியிருக்கோம். ஐம்பத்தோரு பதிகமும் ராகமாக பாடுகிற ஆட்கள், வசனமாக சொல்லிட்டு ஓடுற ஆட்கள் இல்லை. நாங்கள் எங்களுடைய நாசரேத் யோகி பஜன் மந்திரிலேயே பல முறை நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, சிவராத்திரியை வந்து அப்படி கொண்டாடுவோம். சிவராத்திரி இரவு ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்போம். அந்த நாலு கால பூஜை முடிஞ்சு காலையில் ஆறு மணிக்கு முடிக்கும் நாங்கள் திருவாசகம் முற்றுவதல் பண்ணிடுவோம். நாங்கள் ஒரு ஐம்பது பெண்கள் ஆண்கள்லாம் உட்காந்து அழகாக ரெண்டு டீம். நான் பிறகு சொல்கிறேன், நம்மளும் இந்த ரெண்டு டீமாக பிரியணும். எப்படின்னா, நம்ம இப்போ டென் டு ஃபைவ் பாட போகிறோம். எல்லாருக்கும் த்ரோட்ங்கிறது பகவான் ஓரளவுக்கு தான் இருக்குது. அதனால் ரெண்டு டீமாக இருந்ததுன்னா ஒரு டீம் ஒரு ஒரு பாடணும், அடுத்த டீம் பாடணும். அப்படி மாற்றி மாற்றி பாடினா நமக்கு அஞ்சு மணி வரை பாடுறதுக்கு த்ரோட்டுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மொதல் பாயிண்ட். என்ன, நம்ம அப்படி இருக்கும்போதே உப்பு பிரிச்சுக்கணும். அப்படி ரெண்டு ரெண்டு டீமாக பாடணும்னா அந்த நீங்கள் அஞ்சு மணி வரை பாடணும், அது ஈஸியாக இருக்கும். மத்தியானம் ஒன் டு டூ பிரேக் உண்டு. என்ன, காலையில் டென் டு ஒன், அதுக்கப்புறம் மத்தியானம் ரெண்டு டு அஞ்சு, இது மாதிரி உள்ளது. ரெண்டாவது, நாங்கள் பகவானுக்கு துதியாரம்னு ஒரு புத்தகம் நாங்கள் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி தொகுத்தோம். யோகி ராம்சுரத்குமார் மேலே வந்திருக்கிற பாடல் என்ன ஒரு தனி சிறப்புனா, ஒரு மகாத்மா மீது இவ்வளவு பாடல்கள் வந்திருக்கிறது பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஒருத்தர். கிட்டத்தட்ட அறநூறு பக்கம் அந்த துதியாரம் புத்தகம் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் பாண்டிச்சேரியில் வெளியிட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தை அதை முழுக்க ஒருத்தர் உட்கார்ந்து வாசித்தாலே இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அந்த புக்கை ஒருத்தர் உட்கார்ந்து வாசித்தா போதும். அதில் எவ்வளவு தான் நாங்கள் பாட்டு வச்சுருக்கோம். பகவான் இருக்கிற காலம் வரை உள்ள பாட்டு, அதுக்கப்புறம் உள்ள பாட்டை சேர்க்கலை. சுவாமி இருக்கும்போது எனக்கு இப்போ தான் எனக்கு சுந்தரராஜன் பாட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். எனக்கு ஞாபகம் இருந்தால் சுந்தரராஜன் பாட்டை வாங்கி நான் உள்ளே போட்டிருப்பேன்.
இதுதான் அந்த புத்தகம். இதுதான் அந்த புத்தகம். ஒரு பகவத்கீதை மாதிரி அவ்வளோ பெருசா இருக்கு, இவ்வளோ பாடல்கள் இருக்கு.
இது இந்த பணியில் நானும் அவ்வளோ தான் ஈடுபட்டோம். எங்கள் நேசரத்தில் வச்சு தான் டிடிபி ஒர்க் பண்ணி சிவகாசி கொண்டுட்டு போய் பிரிண்ட் பண்ணி பாண்டிச்சேரி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது விஷயம் ஃப்ரீயாக உலகம் முழுக்க போயிருக்கு. லண்டனுக்கே அந்த புத்தகம் பத்து வீட்டில் இருக்குது, பத்து புத்தகம் அவங்க வாசிக்கிறாங்க.
ஒன்று சொ அதனால் இந்த புத்தகத்தை நீங்கள் ஒருத்தர் உட்கார்ந்து வாசித்தாலே இருபத்தாறு மணி நேரம் ஓடும். குருவாசகம் முற்றுதல் வேறு ஒன்றும் வேண்டாம். இந்த துதியாரத்தை எடுத்து ஒருத்தர் பாடவே வேண்டாம், வாசித்தாலே போதும். நீங்கள் காலை முதல் மாலை வரை இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு சிவராத்திரி இதை வச்சு வாசித்து முடிச்சிடலாம். அந்த அளவிற்கு பாட்டு பகவான் பேரில் எழுபத்தி மூணில் மொதல் பாட்டு அதில் தான் ஆரம்பிக்க போகிறோம். இந்த குருவாசகம் முற்றுதல் ஆரம்பிக்கும் போதே மொதல் சாங் சாமி பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஒரு சித்தர் பாடிய பாட்டு. அப்படி தான் பின்னாடி பகவான் வாழ்க்கையே அமைஞ்சுது. அந்த சித்தர் வாக்கியில் ஆரம்பித்து நம்ம முடிக்க போகிறோம். அதான் ஒன்றாவது பாட்டு. எழுபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு வர வந்த பாடல்கள் தான் இவ்வளவு. ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் இன்றைக்கும் பாடல்கள் எழுதியிருக்காங்க. இன்னைக்கும் ரெண்டு பாட்டு வந்திருக்கீங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் திரும்பி பார்த்தா இன்னைக்கும் ரெண்டு இளைஞர்கள் யோகி பேரில் பாடல் எழுதியிருப்பாங்க. ஒரு நவீன் ஒருத்தர் இருக்கிறார், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நவீன்குமார் ஒருத்தர் அழகான களி நடிலடி தமிழுடைய மரபு கவிதையில் அழகாக எழுதுறாரு. இப்போ அடியன் டூ லைன்ஸ் திருக்குறள் மாதிரி நான் பத்து ஆண்டுகளாக எழுதியிருக்கேன் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ். எங்கள் அம்மா இருந்த டெட் பாடி கூட இருக்கும், அதை பார்த்துட்டே நான் எழுதியிருக்கிறேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு நாள் கூட பிரேக் கிடையாது. பத்து ஆண்டுகளை கடந்து நான் த டெய்லி எழுதியிருக்கேன். Tamil and English throughout the world அது போயிட்டுருக்கு. ஒரு இருபத்தெட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறேன். முகநூலில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் நண்பர்கள் இருக்காங்க. இங்கே மண்டலம் முகநூலில் இருபத்தி ஐயாயிரம் பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த மெசேஜ் அப்படி போய் ரீச் ஆகிட்டு இருக்கு. சாதாரண ஒரு மெசேஜ் போ ஒன்றும் இல்லை, இப்போ சரக்கலுடைய வாரேன்னு ஒரு ஸ்டேட்டஸ் தான் வச்சேன். ஒரு இரநூறு முந்நூறு பேர் வாழ்த்தி இதெல்லாம் இந்த நவீன உத்திகள். நான் இப்போ இந்த இந்த முற்றோதல் ஆரம்பிக்கிறத ஒரு ஸ்டேட்டஸ் தான் வச்சேன். ஒரு காரில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டு டக்குன்னு ஒரு இரநூறு பேர் பார்த்தாச்சு. அதுக்குள்ள எங்கெங்க இந்த பெங்களூர்ல இருந்து பல ஊர்கள்ல இருந்து வாழ்த்துறாங்க எல்லாரும். அப்போ இந்த நிகழ்ச்சியை பலரும் பார்த்துட்டு இருக்காங்க. பல ஊர்கள்லேருந்து இதை வாழ்த்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சுவாமி பேரில் அவ்வளோ இன்னொரு துதியாரம் போடலாம். அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்திருக்கிற புத்தகம் இதோடு நிற்காது. இது வால்யூம் வால்யூம் போட்டே இருக்கும். ஒரு வருஷம் கழிஞ்சாச்சுன்னா சாமி பேரில் குறைஞ்சது ஆயிரம் பாட்டு பிறக்கும் புதிதாக. இனி வருகிற தலைமுறை நாங்கள் இது ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டோம். இனிமேல் இன்னும் எத்தனை ஒரு வருடத்துக்கு ஆயிரம் பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும் சாமி பேரில். புத்தகம் போட்டு தீராது, போட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்த ஜென்ரேஷன் போடும். நான் யோகி வனம்னே ஒரு புக்கு போட்டேன். ஒருத்தர் ஒரு பையனுடைய பதிவை மட்டும் ஒரு ஒன் இயர் பதிவை தொகுத்து ஒரு நூலாக போட்டால் பேர் மாரிதாசன் யோகி வனம்னு. யோகி வனம்னு ஒரு அருமையான இது. அவன் அழகாக அந்த வாட்ஸ்அப்பில் ஒர்க் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுறாங்க பையங்களாம். இப்போ இப்போ கம்ப்யூட்டர் யுகத்தில் அழகாக டிசைன் பண்ணி அந்த பாடல் வரிக்கு ஏற்ற ஒரு தோற்றம் அதெல்லாம் போட்டு பிரமாதமாக பண்ணுறாங்க. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் குறிப்பாக ஐடி ஃபீல்டில் சாமி நிறையா, சாமிக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எக்கச்சக்கம் இருக்காங்க. எனக்கு தெரியும் ஒரு இரநூறு பேர் இருக்காங்க. எல்லாரும் டெய்லி பகவான்காண்டி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய டீம் வச்சுருக்கிறோம். விஷயத்துக்கு வந்துடுவோம். ஒரு ஞானியை சுற்றி இவ்வளவு பாடல்கள் வந்தது தமிழக உலக வரலாற்றிலே ஒரு ஒருத்தர் தான் இவ்வளவு பாட்டு. ஒரு ஞானிக்கு ஆசிரமம் வரும் கேள்விப்பட்டிருக்கோம். அவரே சொன்னார், இந்த பிச்சைக்காரனுக்கு மந்திர் வரும்னு சொன்னார்.
அது மந்திர் தான் வந்திருக்கு. அடியனுக்கு என்ன பாக்கியம்னா உலகம் முழுக்க போய் நேரில் பார்த்து வர்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சி. மலேசியா போயிருக்கேன், சிங்கப்பூர் போயிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பகவான் நூற்றாண்டு விழாவை மலேசியாவில் ரெண்டு முறை போய் மலேசியாவில் போய் நடத்தினேன். ஒரு முறை ஆர்கனைசிங் டூர், அடுத்த டூர் ம மலேசியாவில் ரெண்டு இடத்துல யோகி நூற்றாண்டு விழா நடத்துகிறோம். அங்கே சிலையே இருக்குது. அடுத்தது சிங்கப்பூர் போனோம். சிங்கப்பூரில் அன்பர்கள் இருக்காங்க. இப்போ சிலை ரெடி ஆகிட்டு இருக்குது, சிங்கப்பூருக்கு போக போகுது. சிங்கப்பூர் இருக்குது. ஸ்ரீலங்காவில் மூணு நகரங்களில் நடத்துகிறோம். கொழும்புல நடத்துகிறோம், நாலு இடம், திரிகோணமலையில் நடத்துகிறோம், மட்டக்களப்பில் நடத்துகிறோம், நுவரெலியா, நான்கு இடங்கள்ல நடத்துகிறோம். எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தோம் ஆறு பேர் பக்தர்கள், நாங்கள் ஆறு பேர் தான். மூணு ஜோடிகள் போய் இலங்கை முழுக்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு நூற்றாண்டு நடத்துகிறோம். அதுக்கப்புறம் அடியனுக்கு நான் ஜெர்மனி போகிற பாக்கியம், மகா அங்கே இருக்கிறார். ஜெர்மனிலே பகவானுக்கு மூணு ஆசிரமம் இருக்குது. நாங்கள் போய் த்ரீ த்ரீ டேஸ் அந்த ஆசிரமங்களில் போய் தங்கியிருக்கோம். ஜெர்மனியில் ஜெர்மன்காரங்க நடத்துகிற ஆசிரமம், நம்ம தமிழாள் இல்லை, ஜெர்மன்காரங்க. இது பக்கம் தமிழ் ஆட்கள் இருக்காங்க. அதை வச்சு அடியான் அங்கே போகும்போதெல்லாம் சத்சங்கம் நடத்திட்டு இருக்கிறேன். அது மாதிரி நான் பிரான்ஸ் போயிருந்தேன், பாரிஸ். பாரிஸில் இரண்டு அமைப்புகள் இணைஞ்சிருக்கு. நான் அந்த ரெண்டு ஆசிரமத்தில் போய் தங்கியிருக்கிறேன். ருமேனியா, இப்போ தேவியம்மா போகிற செய்திலாம் பாருங்க, ருமேனியாவில் இருக்குது, இத்தாலியில் இருக்குது. அடியன் வந்து ஒரு மூணு கண்ட்ரி போயிட்டு இருந்தேன். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மூணு கண்ட்ரிஸ், ஒரு டோக்கனாக ஒரு மூணு ஆசிரமம். அப்புறம் இங்கே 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 சவுத் ஈஸ்ட் ஏஷியா ஒரு ஆறு ஏழு நாடுகளில் போய் பார்த்துருக்கேன். அந்த மக்கள் கும்பிடுறாங்க. மலாய்க்காரன் கும்பிடுறான் சாமியை, சீன தேசத்து பெண் கும்பிடுறான். அதை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஐயா மலேசியாவில் உண்டு. அவரை கோலாலம்பூரில் போய் மீட் பண்ணேன். அவர் வீட்டில் பகவான் சிலையெல்லாம் வச்சு இருக்கும். அவர் உங்கள் வீடு மாதிரி வீட்டில் தான் சிலை, இங்கே கோவில் இருக்குது, இங்கே அவருடைய வீடு இருக்கும். அவர் வந்து ஜோதிடர். அவரை பார்க்க மலாய்க்காரங்க சீனாக்காரங்கெல்லாம் வருவாங்க. அப்போ அதில் ரெண்டு அம்மாவுக்கு வயசு நாற்பதாயிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அப்போ அந்த ஜாதகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இவர் அதெல்லாம் கணிச்சு இந்த ஜென்மால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைம்மா, என்ன பண்ண அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு அழுது இருக்குது. ஐயா இதுக்கு மாற்றே கிடையாதா? அந்த போறையெல்லாம் வாசல் ஒருத்தர் உட்காந்துருக்காருல, அவருக்கால முடி, அவர் நினச்சா தருவார், அதான் குருன்னு சொன்னார். அது வந்து ரெண்டும் பார்த்துருக்காங்க. யோகி சிலை அழகாக இருக்கும். நான் அதை சில ஃபோட்டோலாம் எடுத்துருக்கேன். ரொம்ப அழகாக இருப்பார். மலேசியா யோகி ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். சாமி ஒரு ஒரு அழகு மலேசியாவில் ரொம்ப அழகாக இருப்பார் கோலாலம்பூரில். அப்போ என்ன செய்யணும், அதை எப்படி கும்பிடணும்னு கேட்கு. ஏன்னா மலாயினா அவங்க முஸ்லீம், சீன பெண்மணி இந்த நமக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு சீனாவில் உள்ள ஒரு மதம் அவங்க. அப்போ இவர் சொன்னார், ஒன்றும் இல்லைம்மா, யோகிரா எழுதி கொடுத்தாரு, யோகிராம் சுத்தமாரி யோகிராம் ஜெயகுரா, இதை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. அப்பப்போ இவரை பாருங்க. ரெண்டு பேரும் ஒரே இப்படி ஆறே மாதத்தில் ரெண்டு பேரும் குழந்தை உண்டாயிட்டாங்கம்மா. நாற்பத்தோரு வயசுலேயே நாற்பத்தி ரெண்டு வயசுல ரெண்டு பேருக்கும் ஆம்பளை பிள்ளை. அந்த முஸ்லீம் என்ன பண்ணா தெரியுமா, ராம்னு பேர் விட்டா, யோகி ராம்னு பேர். யோகிராம் முகமட் ராம்னு தான் இருக்கும். அதில் யோகிராம்னு வர்ற மாதிரி அந்த முகமட்டையும் கூட சேர்த்து வச்சுட்டா. அந்த சீன பெண்ணும் ராம்னு பேர் விட்டுருக்காங்க. இது நடந்தது இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுகளை ஒட்டி. நான் அவரை பதினெட்டில் போய் மீட் பண்ணுறேன். சங்கர் மூணு நீங்கள் நீங்கள் வரல தெரிஞ்சால் அவங்கள வர சொல்லியிருப்பேன். அவங்களாம் தீவிர பக்தர்கள், சாமியை பார்த்த ஆட்களே கிடையாது. ஏதோ ஒரு மலேசிய நாட்டில் அது பாஷையே தெரியாது, இவர் கருப்பா சிவப்பானே தெரியாது. இந்த நாமம் சொன்னாரா, இந்த பிச்சைக்காரன்ற ஒன்றில் இவன் நாமத்துக்கு அந்த பவர் உண்டுன்னு சொன்னது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மலேசியாவில் நடந்தது. நாற்பத்தோரு வயசு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் கன்சீவ் ஆகிறது, ஆம்பளை பிள்ளை பிறகுங்கிறது medically not at all possible. அதை அந்த பகவானுடைய நாமா செஞ்சு வச்சிருக்கு. அப் அதனால என்ன சொல்கிறேன், மலாய்க்காரன் அப்படி எல்லாரும் இதுனா மார்கன் ஒரு பொண்ணை பதினெட்டு வயசு சுவாமி சமாதியான வருஷம் பிறந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில். அது போல் பிறந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்று. நான் போய் அந்த பிரான்ஸில் அந்த ஆசிரமம் உட்காந்துருக்க ஒரு பொண்ணு இப்படி மாலை மாலையாக அழுதுட்டு யோகி ராம்சுரத்குமார் சொல்லிட்டு இருக்கு. அது முடிச்சோடனே என்கிட்ட வந்து நான் அப்புறம் அந்த இங்கிலீஷில் உரையாடினேன். வாட்ஸ் your problem சொன்னேன். இல்லை இல்லை, this Nama has a soothing effect. எனக்கு இது ஒரு ஆறு, இந்த நாமா சொன்னால் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. நான் டெய்லி இங்கே வந்து பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானோம், பேசணும். கடைசியில் பார்த்தா அவள் அப்பா ஒரு ரைட்டர். அந்தால வீட்டில் பேச சொன்னோடனே நான் தமிழ்நாட்டில் ஒரு ரைட்டர், அவர் வந்து யோகியை மீட் பண்ணியிருக்கார் தொண்ணூறுகளில் பிரான்ஸ்லேருந்து. அப்போ யோகி எனக்கு ஒரு ரைட்டரை இன்ட்ரோடியூஸ் பண்ணார். I want to see that writer. N books எல்லாம் அங்கே கொடுத்தோன்னா அது என்ன ரைட்டர்னு வீட்டில் போய் சொல்லியிருக்கு.
ஓ ஓ சரி சரி சரி.
அப்போ அவரை நான் பார்க்க வரும்போது அவங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. சரி நீங்கள் வரலான்னு சொன்னேன். பதினாலு பேர் கார் எடுத்து வந்தாங்க. அடுத்த நாள் ஈவினிங் டைம், அது ஃபாரினர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வருவாங்க. Evening fourteen members, we fourteen members will come சொன்னா பதினாலு பேர் அடியேன்னு உட்காந்து அப்புறம் அவங்களோட நான் கொஞ்சம் உரையாடல் பண்ணேன். பண்ணி பண்ணும்போது எல்லாம் அவங்களுக்கு நிறைய விஷயம் தான் அவங்களுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட். அந்த பொண்ணு மார்கன்னு பேர், இன்னைக்கு வரை என் என் கூட நட்பில் இருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு அவள் ஃப்ரெண்டானா இன்றைக்கு வரை கான்டாக்டில் இருக்கிறாங்க. அந்த பொண்ணு சுவாமியை பார்த்து, சாமி சமாதியான வருஷம் பிறந்த பொண்ணு சார், அது யோகிராம்சுரத்குமார் நாமத்தில் கரைகிறது. பிரெஞ்சு நாட்டு பெண்மணி. அது அவ்வளோ என்கிட்ட அப்பப்போ மாதத்துக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போடும், அங்கிள் நான் இப்படி போகிறேன், அவளுடைய லைஃபோட எல்லா டெவலப்மெண்ட்டும் எனக்கு ரிப்போர்ட் பண்ணும். அவ்வளோ பெரிய ஃபெய்த் சாமிட்டு. இப்போ பகவானுடைய நாமா நாடை கடந்து எல்லைகளை கடந்து எத்தனையோ பேருடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டது. இப்போ சுவாமி சொன்ன இந்த பிச்சைக்காரன் வேற ஒன்றும் பெருசாக செய்யலை, ஒரு நாமத்தை விட்டுட்டு போகிறான்னு சொன்னார். இந்த அது அது எவ்வளோ உண்மைங்கிறது இப்போ தெரியும் உலகம் முழுக்க. இப்போ நம்மளாம் சாமியை பார்த்தா நேரில் அனுபவிச்சோம், அவர் மேலே பக்தி பண்ணுறோம், இது விஷயம். ஆனால் இப்போ வந்திருக்கிற தலைமுறை தெரியுமா, அன்னைக்கு தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி பக்தர்கள் சுவாமியை பார்க்காத பக்தர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் நமக்கு நம்ம சிவகுமார அதுக்கு அடையாளம் இந்த பிரச்சார குடில் தான். ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் வந்த எத்தனை ஆலயங்கள், கரூரில் ஆலயம் வந்துருக்கு சார், ஒரு ஆள் கூட யோகியை பார்த்தது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் பக்தி பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் வந்தவங்க கரூரில் ஒரு ஆலயமே கட்டிட்டாங்க. கரூரில் இருக்கிற ஒரு பக்தன் கூட யோகியை பார்த்தது கிடையாது.
உட்காருங்கம்மா, உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க, நமஸ்காரம்.
வாங்க, இவங்க தான் சுசீ இவங்க சுசீந்திரம் லட்சுமி நாராயணி அண்டு கலைவாணி அம்மா உட்காருங்க.
ஆ உட்காருங்க. சரி சரி சரி, உட்காருங்கம்மா.
யோகிராம் இவங்கள நான் கரூர் என்ன பண்ணுறாங்க, இவங்களை நான் முதல்ல கரூரில் தான் பார்த்தேன். இவங்க ஊர் திருச்சி, சுசீந்திரன் எனக்கு தெரியாது. நான் கரூர் விழாவுக்கு போகும்போது இவங்களை பார்த்தேன். அப்புறம் இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி திருச்சிக்கு வந்தாங்க. திருச்சி விழாக்களையும் சந்தித்தேன். இப்போ தான் சொன்னேன், நம்ம சரக்கல் விழா இருக்கு பக்கத்தில், சுசீந்திரத்துக்கு கிளம்பி வாங்கன்னு தகவல் கொடுத்தா வந்திருக்கிறாங்க. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பகவானுக்கு பக்தர்கள் உலகமெங்கும் இருக்கிறாங்க. இந்த நாமம் அற்புதம் செஞ்சுட்டு இப்போ இன்றைக்கு நாம் டென் டு ஃபைவ் உட்கார்ந்து இந்த நாமத்தை சொல்ல போகிறோம். இது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட். சாமி இதை தேர்ந்தெடுத்திருக்கார். சரக்கல் விளைங்கிறது நாங்கள் அல்ல, பகவான் தேர்ந்தெடுத்திருக்கார். இந்த புதிய மையத்துக்கு நான் இந்த பெருமையை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லி யோகியே தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு. அதை ஆசீர்வதிக்க தான் ரெண்டு சென்டர் வந்திருக்கு நாகர்கோயிலிருந்து. அடியே நம்ம ராம்ஜி ஆசிரமத்துடைய குழந்தை தான். அப்போ அப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கு வந்து ஒரு புதிய ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு. நிறைய புதியவர்கள் வருகிறார்கள். சுந்தரராஜன் அதான் சந்தோஷமா இருக்கு. நம்ம முடிஞ்சாச்சு, நம்ம கதை, நம்ம வந்து இப்போ அப்படியே மறைகின்ற சூரியன், இப்போ உதிக்கின்ற சூரியன்லாம் வந்துட்டு இருக்கு. நம்ம என்ன செய்யணும், நம்ம காலத்திலேயே இந்த உதிக்கின்ற சூரியன்களை என்கரேஜ் பண்ணி விட்டோம்னா அடுத்த தலைமுறை பகவானை நம்மளை விட பல மடங்காக கொண்டு போயிடும். நான் எனக்கு விசிறி மின்னிதழ் நடத்துகிறேன், இ மேகசின் இருபத்தாறு இஷ்யூ கொண்டு வந்துட்டேன். நான் அது அவர் மாமல்லர் சொன்னாங்க, சார் என்ன அழகாக போடுறீங்க, இதை பிரிண்ட் பண்ணால் என்ன, பிரிண்ட் பண்ணால் விற்காதுன்னு சொன்னேன். நான் மாதம் நான் மாதந்தோறும் ஒரு இருபத்தாயிரரூவா லாஸ் ஆகும்னு சொல்லி நான் நடத்துகிறேன். இருபத்தாயிரரூவா வாங்க எனக்கு பிரிண்டிங் காஸ்ட்டு, நான் ஃப்ரீயாக கொடுக்கலாம். ஆனால் it is not possible. நான் அதனால் அதனால் இ மேகசின்னு போயிட்டேன். இன்றைக்கி அழகான சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் பையங்க, பொண்ணுங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸு எல்லாரும் உட்காந்து ஒர்க் பண்ணி நாங்கள் ஒரு பத்திரிகை நடத்துகிறோம். பகவான் இருபத்தாறு மாதமாக நடத்திட்டு இருக்கிறோம். இ மேகசின் சொல்லி முப்பது நாற்பது பக்கங்கள், அழகான படங்கள், பகவானை பற்றிய செய்திகள், அதில் பகவத்கீதை வகுப்பு வருது, உபனிஷத்து வகுப்பு வருது, யோகிக்கும் பகவ யோகியும் கீதையும் கம்பேர் பண்ணுறோம். அப்படி நிறைய இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ். இவங்க எல்லாரும் என்ன கேட்டிங்கன்னா, எல்லாரும் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள்ளே பகவானை நெருங்கி வந்தவங்க. அப்போ அடுத்த தலைமுறை வெகு வேகமாக யோகியை புரிந்து கொண்டு யோகியினுடைய நாமத்தை பரப்புகின்ற பணியிலே இறங்குகிறது. அப்போ நம்ம தலைமுறைக்கு என்ன பொறுப்பு இருக்குது? இவங்களை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி நம்ம காலத்தில் இவங்களோட இருந்து நல்லா வேலை செய்யப்பான்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதுக்காக தான் நானும் இந்த இடத்துக்கு வந்து ஆனந்தமாக செய்கிறேன். இப்போ நம்ம எல்லாருமே இந்த புத்தகங்களையும் வழங்கிடலாம். வழங்கிட்டு நம்ம ஒரு ரெண்டு டீமாக நமக்குள்ளே பிரிஞ்சிக்கலாம். அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். யோகிராம் சார்.
திரு விஸ்ரீசங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி. எல்லாம் வல்ல ஈஸ்வரனுக்கு எப்படி அறுபத்தி மூன்று நாயன்மார்களோ, ஏக பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணருக்கு எப்படி பன்னிரெண்டு ஆழ்வார்களோ, அதே போல இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்ல தான் நான் பார்க்குறேன். அதாவது பகவானுக்கு வந்த அடியார்கள் இல்லை, இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு நாயன்மார்கள். பகவானை பார்த்துருக்க பகவானை பத்தி நாங்கெல்லாம் பகவான்கிட்ட ஆப்பிள் சாப்பிட்ருக்கோம், கல்கண்டு சாப்பிட்ருக்கோம், இவ்வளவுதான் அவங்களால தெரியும். பகவானை பார்த்த பலர் மனது வைத்திருந்தால், நீ விசிறிசங்கர் மாதிரி அந்த அம்மா மாதிரியே ஐயா மாதிரி மனது வைத்திருந்தால் இன்னைக்கு பகவானை எங்கேயோ கொண்டு போயிருக்க முடியும். ஆனா பகவானிடம் அத்தனை அருள்களையும் பெற்ற பலர் சும்மா தான் இருக்கிறாங்க. சிலர் சும்மாவும் இல்லை, உபத்திரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி புண்ணிய ஆத்மாக்கள் பெரிய விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அதனால அடியனை பகவானை பார்த்த பார்ப்பதை விட பகவானை உணர வேண்டும். பகவானை உணர்வது எப்படின்னா, அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அவர் என்ன சொன்னார், எதுக்கு சொன்னார், அவர் ஏன் அப்படி சொன்னார், எல்லாத்தையும் உணர்ந்திருக்கும். அந்த அந்த ஸ்டெப்ல இருந்து லக்ஷ்மண ரேகை மாதிரி அதை தாண்டி ஒரு எட்டு நம்ம போயிடக்கூடாது. அந்த லக்ஷ்மண ரேகையை நம்ம தாண்டிடக்கூடாது. பகவான் வாழ்ந்த காலத்துல, பூத உடல்ல வாழ்ந்த காலத்துல, அவதாரமாக வாழ்ந்த காலத்துல என்ன சொன்னார், எதற்காக சொன்னார், ஏன் சொன்னார், இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த பணியை நம்ம செய்யணும். அதுக்கு விசிறிசங்கர் ஐயா சொல்ற மாதிரி நம்மளை அவர் தாங்கி கொண்டு போவார், நடத்தியெல்லாம் கொண்டு போக மாட்டார், அப்படி தாங்கி கொண்டு போவார். சுந்தரராஜன் அண்ணா என்கிட்ட கேட்டாங்க, நாளைக்கு ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் தானே அப்படின்னாரு. ஆமாம் கன்ஃபார்ம் தான், நான் ஒரு மூணு பேரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னாரு. மூணு பேர் இல்லைன்னா முப்பது பேரை கூட்டிட்டு வாங்க, இல்லை நிறைய பேரை கூப்பிடலான்னு வந்தாங்க, இடம் இல்லைல்ல அப்படின்னாரு. நான் சொன்னேன், பகவான் தன்னுடைய மடியில் அமர வச்சுக்குவார். நான் சொன்னேன், பகவான் தன்னுடைய மடியில் அமர வச்சுக்குவாரு, எவ்வளோ ரெண்டோ கூட்டிட்டு வாங்கண்ணா அப்படின்னு. அதனால பகவான் யோகி ராம்சுரத்குமார் கருணை கடலா இருக்கிறார். திரு விஸ்ரீசங்கர் ஐயா சில அற்புதங்கள் சொன்னார், சின்ன சாம்பிள் தான். இப்போ நான் சொன்னாலே பெரிய அற்புதங்களை சொல்ல ஒரு நாள் முழுக்க சொல்ல முடியும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியிலே ஐயா சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஒரு சின்ன அவருடைய அற்புதத்தை மட்டும் சொல்லி ஐந்து நிமிடங்கள் நான் முடிச்சிடுறேன். அன்னைக்கு திருச்சியில் அந்த அன்பர் வந்திருந்தார். ஆனால் அங்கே வச்சு நான் அதை பேசினா ஏதோ ஒரு செல்ஃப் ப்ரொமோஷன் மாதிரி ஆயிருங்கிறதுனால அந்த சாட்சியை நான் காமிச்சிருக்கணும் அன்னைக்கு. ஆனால் ஏற்கனவே ஒரு சம்பவத்தை சொன்னேன். அப்புறம் இவரே நான் கூப்பிட்டு இப்படி நடந்ததுன்னு சொன்னால் இவர் ஏதோ யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு மாதிரி வந்துருங்கிறத நான் சொல்லலை. ஒரு அடியார் பத்து ஆண்டுகளாக பகவானுடைய அடியார். அவர் பல ஆசிரமங்களில் பல யோகி ராம்சுரத்குமாருடைய அடுத்த அம்சங்களாக நினைச்சுக்கிட்டு இருக்கிற பல பேர் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் தான். அப்புறம் பல ஏமாற்றங்கள்னால ஒதுங்கிட்டார். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் தொடங்கின பிறகு அடியே நான் ஃபேஸ்புக்கில் அதில் பார்த்து ஆத்மார்த்தமாக நம்மளை ஒரு குரு மாதிரி சொல்லக்கூடாத குரு மாதிரி அவர் ஏற்றுக்கிட்டு, ரொம்ப வயசில் பெரியவர், பத்து ஆண்டுகளாக பகவானுடைய ரொம்ப வறுமையோட உச்சம் அவருக்கு. என்னென்னா, இந்த தர்மதுரைன்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா, ரஜினிகாந்த் நடித்த படம். அதில் அவர் பெரியவர், மூத்தவர், பாக்கியெல்லாம் தம்பியெல்லாம் படிச்சிருவாங்க, இவர் விவசாயத்தை தேர்ந்தெடுத்திருப்பார். ஆனால் தம்பிகள்லாம் பணக்காரனாக இருப்பாங்க, அண்ணங்காரன் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. இதே போல் இவரோட தம்பிகள்லாம் ஒருத்தர் டாக்டர், ஒருத்தர் வக்கீல். ஆனால் இவர் விவசாயத்தை தேர்ந்தெடுத்ததுனால ஒரு நேரம் செல்ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறது கூட பைசா இருக்காது அவர்கிட்ட, அவ்வளோ வறுமை. அதில் மூத்த மக வேற விருப்ப குறைவாக போய் ஒரு திருமணத்தை பண்ணிட்டாப்புல. அப்புறம் ரெண்டு பிள்ளைங்க, அது ரெண்டு பேரையும் ஸ்கூலில் கொண்டு விடுறது, ஃபீஸ் கட்ட பைசா இருக்காது. எப்போவாவது இங்கே கும்பிட வருவார். நான் பெருமைக்கு சொல்லலை, சரி இதுக்காக சொல்கிறேன், அவருடைய முழு செலவை நானே ஏற்றுக்குவேன். அவரை இங்கே வந்த பிறகும் ரூம் போட்டு கொடுக்குறது, கார், பாவம் வெறும் பாவம், சாமியை கூட ஒன்றும் வாங்கிட்டு வர முடியாது அவரால். அவரை கார் விட்டு கூப்பிட்டு இங்கே எல்லாம் அவர் சிறப்பாக நடத்தி அவரை வழி அனுப்பி வச்சு போகிறப்போ ஒரு கையில் கொஞ்சம் காசும் கொடுத்து அனுப்பி விட்டுருவோம், போயிட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில பொறுத்த மட்டும் ஏற்ற தாழ்வே கிடையாது. நீ பெரியவன், நீ சின்னவன், நீ நிறைய தந்தவன் தராதவன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஒன்று தான். ஏன்னா பகவான் அதான் விரும்புவார். எல்லாருக்கும் சமபந்தி தான், எல்லாருக்கும் ஒரே உபசாரம் தான். யாராவது வந்த உடனே சாமி கழுத்தோட மாலை தூக்கி போடுறது அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே பிரசாதம் தான், அவ்வளோதான். அப்போது அவர் ஒரு வாட்டி ரொம்ப அவருக்கு முடியல, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, அவ்வளோ துன்பமாக இருக்குது, ஏன் எனக்கு இவ்வளோ துன்பம் அப்படின்னப்ப நான் சொன்னேன், இந்த ஆடி பெருக்கு நாங்கள் நடத்துகிறோம், எல்லாருக்கும் நம்ம கை நீட்டம் கொடுப்போம், சித்திரை ஒன்று கொடுப்போம், ஆடி பெருக்கு, நீங்கள் வாங்க, பகவான் நிச்சயமாக இந்த வாட்டி உங்களை கைவிட மாட்டார், வாங்க தைரியமாக வாங்க. அவர் பகவானுக்கு என்ன கொண்டு வந்தார் தெரியுமா? ஒரு இது இந்த பாக்கு, இந்த இதை என்ன சொல்லுவாங்க, பாக்கு காய்ச்சி தொங்கும்ல, அதுல ஒரு சின்ன இணுக்கு, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க ஒரு இணுக்கை பறிச்சுட்டு, ஏன்னா அவர் தோட்டத்துல கிடந்த ஒரு பாக்கை பறிச்சுட்டு வந்துட்டார். அந்த பாக்கை கீழே அந்த தாம்பாளத்துல போட்டிருந்தோம். அவர் உட்கார்ந்திருந்தார், ஃபுல்லாக உட்கார்ந்திருந்தார் அன்னைக்கு முழுக்க. நாம எல்லாருக்கும் அன்னைக்கு ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா கை நீட்டம் கொடுத்தோம். அதே போல் அவருக்கும் ஒரு கை நீட்டத்தை கொடுத்துட்டு பூஜை வைக்க போகிற நேரத்தில் அந்த பாக்கை தூக்கி நான் என்ன பண்ணேன், பகவானுக்கு பாதத்தில் தூக்கி போட்டு, நம்ம இங்கே யார் என்ன பிரச்சனைக்கு வந்தாலும் அவருக்கு பாதத்தில் தூக்கி போடுறதா நம்ம வேலை, நம்ம என்ன பண்ண முடியும், அவருக்கு பாதத்தில் தூக்கி போட்டுட்டு பூஜை பண்ண. இவர் அதை கவனிச்சு, நான் அது தா சாதாரணமாக செய்தேன். அவர் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போய், இங்கே பாரு நம்ம சாமி வந்து நம்ம தெய்வத்தோட பாதத்தில் தூக்கி இதை போட்டிருக்காரு, எதுக்கு போட்டாருன்னு தெரியல, அது என்ன செய்ய போறாருன்னு தெரியல அப்படின்னு இருந்திருக்காரு. இரண்டே நாட்கள்ல, அடுத்த இரண்டு நாட்கள்ல ஒரு பெரிய வியாபாரி வந்து அவருடைய பாக்கு தோட்டத்தை ஐந்து லட்சம் ரூபாய் மொத்தமாக அவர் கையில கொடுத்து, இதை நான் மொத்தமாக நான் எடுத்துக்கிறேன். அவரு திருச்சிக்கு நான் வாரேன்னு ஃபேஸ்புக்கில் பார்த்து அங்கே ஓடி வந்துட்டார். ஏன் ஏன் இங்கே வந்த அப்படின்னா, சாமி உங்களை பார்க்கறத விட எனக்கு வேற என்ன வேலை இருக்குது, நீங்கள் எங்கே போனாலும் நான் வருவேன், எனக்கு நாகர்கோவில் வரதான் ரொம்ப கஷ்டம், ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கார், கிட்டத்தட்ட சேலம் பக்கத்தில் இருக்கிறார், திருச்சி எனக்கு பக்கம், நான் ஓடி வந்து உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு நிற்கிறார். அப்போ நான் சொன்னேன், என்ன சம்பவம்னு. ஐயா நீங்கள் ஐம்பது ரூபா தான் கை நீட்டம் கொடுத்தீங்க, பகவானுடைய பாதத்தில் பாக்கத்துக்கு வச்சீங்க, அஞ்சு லட்ச ரூபாய் என் கண்ணில், நான் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க பணத்தை பார்த்து, அதுலேயும் அஞ்சு லட்ச ரூபாய் நான் விவசாயத்தில் பார்த்ததே கிடையாது, அஞ்சு லட்ச ரூபாய் மொத்தமாக கையில் தந்துட்டான், எனக்கு அதை எப் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அப்போ கூட நான் அவர்கிட்ட சொன்னேன், இது ஊறுகாய் தான், சாமி ஒரு பெரிய விருந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறார் எல்லாருக்கும் பாயசம் பப்படத்தோட. ஆனால் பல பக்தர்களும் அந்த ஊறுகாயை நக்கிட்டு ஓடிடுறாங்க. ஆ எனக்கு ஊறுகாய் கிடைச்சிட்டு போதும், நக்கிட்டு ஓடிடுறாங்க. நீங்களும் நக்கிட்டு ஓட இருக்கீங்களா இல்லை விருந்துக்காக காத்திருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லையா, நான் அந்த விருந்துக்காக இன்னும் எத்தனை ஆண்டுகளாக நான் காத்திருப்பேன் பகவானுக்காக. இதே போல பகவான் செய்த அற்புதங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இங்கே நடந்திருக்க அற்புதங்கள்லாம் கேட்டிங்கன்னா அப்புறம் நான் ஏதோ செல்ஃப் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், நான் அதெல்லாம் விருப்பம் இல்லை. பகவான் கலியுகத்தின் ராம அவதாரம், அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கலியுகத்தின் கிருஷ்ண அவதாரம், கலியுகத்தின் ஈஸ்வர அம்சம். அதனால தான் அவர் சமகாலத்தில் வாழ்ந்த சாமியார்களை போல ஆசிரமம் கட்டி அதை கட்டி ஆடம்பரத்தை எதுவும் செய்யாமல் சாதாரணமாக அவர்கிட்ட கூட போய் கேட்டாங்க, நீங்கள் ஏன் மருத்துவமனை கட்டலை, ஏன் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டலைன்னு. சூரியன் ஏதாவது காலேஜ் கட்டுதா, சந்திரன் ஏதாவது இன்ஜினியரிங் காலேஜ் கட்டியிருக்கான்னு கேட்டு போயிட்டார். அவங்க எல்லாம் வாழ முடியுமா? முடியாது. அதே போல பகவான் ஏக கருணையாக வந்தவர். பாக்கியம் உள்ளவர்கள் பற்றி பிடிச்சுக்கோங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அந்த கர்மா கரையணும்னா அவரை பற்றி பிடிச்சுக்கோங்க, வேற எதுவும் நான் சொல்றதுக்கு இல்லை. கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் கருணாமூர்த்தி. நான்லாம் இதுக்கு தகுதியே இல்லாத ஆள், ஓப்பனாக சொல்லுவேன், நான் எந்த கூட்டத்திலையும் சொல்லுவேன், இதுக்கெல்லாம் தகுதியே இல்லாத ஆள். ஒரு கலியுகத்தில் ஒரு கலியை எப்படி வாழ்வானோ அதை விட மோசமாக வாழ்ந்த ஆள். என் வாழ்க்கையை அப்படியே தூக்கி புரட்டி போட்டு காலுகளை தூக்கி வச்சுட்டார். இங்கே வா, நீ தான் சரியான ஆள் அப்படின்னு. அதை போல் அருணகிரிநாதரை முருகர் ஆட்கொண்ட போல அடியேன் ஆட்கொண்ட ஒரு மகான் நான் சொல்ல மாட்டேன் அவரை. மகான், குரு யோகி அந்த லெவல்ல நான் பார்க்கல. அவர் தான் எல்லாமே, அவர் தான் எல்லாமே. ராமன் மனிதனாக வந்தது போல, கிருஷ்ணன் மனிதனாக வந்தது போல, ஈஸ்வரன் விறகு வெட்டியா வந்தது போல, நக்கீரருக்கு பாடம் சொல்ல வந்தது போல அவர் வந்திருக்காரு, நமக்கு வேண்டி வந்திருக்கிறார். அதனால அவர் ஏக பரம்பொருள். நான் அவருக்கு வச்சிருக்க பேரு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர். இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகருக்கு என்ன விளக்கங்கிறத நானே ஒரு சத்சங்கத்துல பேசியிருக்கேன். அது ஒரு பெரிய டாபிக், அதை பார்த்துக்கலாம். இப்போது இங்க வருகை தந்திருக்கிற அடியாளர்களுக்கு நாம ஒரு சிறப்பு செய்து அவங்களை பார்வையாளர்கள் உட்கார வச்சு அவங்களோட அடுத்து முன்மொழிவாங்க. திரும்ப அவங்க மாதாஜி தங்கலட்சுமி அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த நம்ம மிஸ்ஸஸ் நம்ம அண்ணாவோட மனைவி அழைக்கிறேன். வாங்க, சுந்தரராஜன் அவங்களுடைய மனைவி அழைக்கிறேன்.
சுந்தரராஜன்.
வாங்கம்மா, பொன்னாடை போர்த்த.
Yogi Ram Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Thiru Visarisankar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar. ஓ சரி. திரு சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க திரு நடராஜன் அவர்களை அழைக்கிறேன். யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம் சுரத். ஆ சரி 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 சரி. ராயா. ஒண்ணு, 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 ஒண்ணு இல்ல. பகவான் அழைச்சிருக்காரு. ஆமா. சரி. திரு சுந்தரராஜன் ஐயா அவர்களையும் தங்கலட்சுமி அம்மா அவர்களையும் அதில் அமர வைத்து விட்டு விசரிசங்கர் ஐயா அவர்களும் அவங்களும் இந்த பக்கத்துல சேர், அந்த ரெண்டு பக்கம் அந்த எல்லாம் சேர போடுங்க.
மைக்கு தான் இருக்கு, மைக் அங்கே.
நான் அங்கே அங்கே தான். இந்த ரெண்டு சேர் எடுத்து அம்மாவுக்கு போடுங்கம்மா.